தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவூதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள்.
உணவகங்களில் உணவு கண்காணிப்பு அமைப்பு இருக்க வேண்டும் என ஊரக விவகாரங்கள் மற்றும் வீட்டு வசதி அமைச்சகம் வலியுறுத்தல். தொலைநோக்கு பெருநகரம் நகர்ப்புற வாழ்க்கையை மறுவரையறை செய்கிறது. சவூதியின் எண்ணெய் அல்லாத வருவாய் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் காலாண்டில் ஒன்பது சதவீதம் அதிகரித்துள்ளது. ரியாதில் நடைபெற இருக்கும் ஊழல் எதிர்ப்பு ஏஜென்சிகளின் அரபு மன்றத்தில் பங்கேற்க உள்ள பட்டத்து இளவரசர்.
விரிவான செய்திகள்.
முனிசிபல் மற்றும் ஊரக விவகாரங்கள் மற்றும் வீட்டு வசதி அமைச்சகம் உணவகங்கள் மற்றும் உணவு சேவை விற்பனை நிலையங்கள், உணவுப் பொருட்கள் மற்றும் உணவு தயாரிப்பில் பயன்படுத்தப்படும் பொருட்கள் மற்றும் பேக்கேஜிங் ஆகியவற்றிற்கான கண்காணிப்பு அமைப்பை நிறுவுவதை கட்டாயமாக்க விரும்புகிறது. உணவு பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் அமைச்சகம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. இந்த அமைப்பிற்கு உணவு நிறுவன ஆபரேட்டர் மூலப்பொருள் அல்லது தயாரிப்பின் மூலத்தை அறிந்து கொள்ள வேண்டும், அளவை கண்காணிக்க வேண்டும் அல்லது விதிமுறைகளுக்கு இணங்காத சந்தர்ப்பங்களில் விசாரணையை ஆதரிக்க வேண்டும். உணவு வசதிக்கு பொருட்கள் வந்து சேரும்போது சப்ளையர் பெயர் கண்காணிப்பு அமைப்பில் பதிவு செய்யப்பட வேண்டும் மற்றும் அதற்கான ரசீது வவுச்சரையும் பயன்படுத்துமாறு வழிகாட்டி வலியுறுத்தியுள்ளார். உணவு ஸ்தாபன ஆபரேட்டர் விநியோகச் சங்கிலியில் முந்தைய மற்றும் அடுத்த தரப்பினரை பற்றி அறிந்திருக்க வேண்டும். தயாரிப்பு திரும்பப் பெறும்போது அவசரகால சூழ்நிலைகளில் சப்ளையர்கள் மற்றும் கார்ப்பரேட் வாடிக்கையாளர்களுக்கான தொடர்பு எண்களின் பட்டியலை பராமரிக்கவும் அமைச்சகம் பரிந்துரைத்தது. தி லைன் மாஸ்டர் திட்டத்தின் ஆரம்ப கட்டம் வெளிவரும்போது லட்சிய திட்டத்தின் அளவு தெளிவாகிறது. எங்கள் செங்குத்து நகரம் முன்னேறி வருகிறது. எங்கள் மாஸ்டர் பிளானின் முதல் கட்டம் வடிவம் பெறுவதற்கு சாட்சியாக இருங்கள் என்ற தலைப்புடன் மாஸ்டர் பிளானின் முதல் கட்ட பரிணாம வளர்ச்சியை எடுத்துக்காட்டும் வகையில் தி லைனின் முன்னேற்றத்தை நியோம் வீடியோ மூலம் சமீபத்தில் காட்சிப்படுத்தியது. நூற்று எழுபது கிலோமீட்டர் நீளமும் இருநூறு மீட்டர் அகலமும் கடல் மட்டத்திலிருந்து ஐநூறு மீட்டர் உயரமும் கொண்ட லைன் நகர்ப்புற நிலப்பரப்புகளை கடந்து செல்கிறது. இந்த முன்னோடி திட்டம் உலக அளவில் வாரந்தோறும் மில்லியன் கணக்கான கனமீட்டர் பூமியும் நீரும் நகர்த்தப்படுவதன் மூலம் உலக அளவில் மிகப்பெரிய நில வேலை செயல்பாட்டை கொண்டுள்ளது. இருநூற்று அறுபதுக்கும் மேற்பட்ட துளையிடும் கருவிகள் மற்றும் இரண்டாயிரம் வாகனங்களுடன் முன்னேற்றம் இடைவிடாமல் உள்ளது. தெருக்கள் மற்றும் கார்களை தவிர்ப்பதன் மூலம் லைன் கார்பன் உமிழ்வை முற்றிலுமாக நீக்குகிறது. நியோமின் தொன்னூற்று ஐந்து சதவீத பகுதி வனப்பகுதியாக பாதுகாக்கப்படுகிறது. உலக அளவில் நகர்ப்புற சவால்களை எதிர்கொள்ள லைன் நோக்கமாக உள்ளது. நிலையான நகர்ப்புற மேம்பாட்டிற்கான ஒரு முன்மாதிரியாக நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. லைன் என்பது உலகெங்கிலும் உள்ள எதிர்கால நகரங்களுக்கான வரைபடமாக செயல்படும். அதன் போக்குவரத்து மற்றும் உள்கட்டமைப்பு மனித தேவைகளுக்கு முன்னுரிமை அளிக்கும்.
சவுதி அரேபியாவின் பொது வரவு செலவு திட்டம் பன்னிரண்டு புள்ளி மூன்று ஒன்பது பில்லியன் ரியால்கள் பற்றாக்குறையை பதிவு செய்துள்ளது. மேலும் மொத்த பொதுச் செலவு சுமார் முன்னூற்று ஐந்து புள்ளி எட்டு இரண்டு பில்லியன் ரியால்களாகும். அதே சமயம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றின் முதல் காலாண்டுடன் ஒப்பிடுகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் காலாண்டில் வருவாய் இருநூற்று தொன்னூற்று மூன்று புள்ளி நான்கு மூன்று பில்லியன் ரியால்களாக இருந்தது. நிதி அமைச்சகத்தால் வெளியிடப்பட்ட முதல் காலாண்டு பட்ஜெட் செயல்திறன் அறிக்கையின்படி சவுதி எண்ணெய் அல்லாத வருவாய் நூற்று பதினொன்று புள்ளி ஐந்து ஒன்று பில்லியன் சவுதி ரியால்களில் முப்பத்தி எட்டு சதவீதமாகும். அதே நேரத்தில் எண்ணெய் வருவாய் நூற்று எண்பத்து ஒன்று புள்ளி ஒன்பது இரண்டு பில்லியன் சவுதி ரியால் வருவாயில் அறுபத்தி இரண்டு சதவீதமாகும். முதல் காலாண்டில் எண்ணெய் அல்லாத வருவாய் ஒன்பது சதவீதம் உயர்ந்து ஒன்பது புள்ளி ஒன்று ஏழு பில்லியன் சவுதி ரியால்களாகவும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் அதே காலாண்டுடன் ஒப்பிடுகையில் எண்ணெய் வருவாய் ஒன்று புள்ளி ஒன்பது சதவீதம் அதிகரித்த மூன்று புள்ளி மூன்று இரண்டு பில்லியன் ரியால்களாக உள்ளது. மதிப்பு கூட்டப்பட்ட வரி, தேர்ந்தெடுக்கப்பட்ட வரி மற்றும் வெளிநாட்டினரின் கட்டணம் உட்பட பொருட்கள் மற்றும் சேவைகள் மீதான வரிகள் மூலம் வருமானம் அறுபத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது பில்லியன் ரியால்கள், பெருநிறுவன வருமான வரி மற்றும் குடியுரிமை இல்லாதவர்களுக்கு பிடித்தம் செய்யும் வரி ஆறு புள்ளி ஐந்து ஐந்து பில்லியன் ரியால்கள் மற்றும் சர்வதேச வர்த்தகம் மற்றும் பரிவர்த்தனைகள் மீதான வரிகள் ஆறு புள்ளி பூஜ்ஜியம் மூன்று பில்லியன் ரியால்கள் என அமைச்சக அறிக்கை விளக்குகிறது. இராணுவத்திற்கு பதினெட்டு சதவீதம், பொது பொருட்கள் துறைக்கு இருபது சதவீதம் மற்றும் பொருளாதாரத்திற்கு இருபத்தி இரண்டு சதவீதம் உட்பட சில துறைகள் முதல் காலாண்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒதுக்கப்பட்ட பட்ஜெட்டில் கால் பகுதிக்கும் குறைவாகவே செலவினங்களை பதிவு செய்துள்ளன என அறிக்கை கண்டறிந்துள்ளது. சவுதி இளவரசரும் பிரதமருமான முகமது பின் சல்மான் மே பதினைந்து பதினாறு தேதிகளில் ரியாதில் நடைபெறும் ஊழல் எதிர்ப்பு ஏஜென்சிகள் மற்றும் நிதி புலனாய்வு பிரிவுகளின் அரபு மன்றத்தில் பங்கேற்கிறார். மாநில பாதுகாப்பு மற்றும் மேற்பார்வை மற்றும் ஊழல் எதிர்ப்பு ஆணையம் ஏற்பாடு செய்துள்ள இந்த மன்றத்தில் இருபத்தி ஐந்து நாடுகளைச் சேர்ந்த சுமார் அறுநூறு நிபுணர்கள் மற்றும் எழுபத்தைந்து பேச்சாளர்கள் சவுதி மற்றும் வெளிநாடுகளிலிருந்து பல நிறுவனங்கள் பங்கேற்க உள்ளனர். பேச்சாளர்கள் மற்றும் பங்கேற்பாளர்களில் நிதி புலனாய்வு பிரிவுகள், ஊழல் எதிர்ப்பு அமைப்புகள், அரசு நிறுவனங்கள் மற்றும் சர்வதேச அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள், உள்ளூர் மற்றும் சர்வதேச வல்லுநர்கள் மற்றும் சர்வதேச கல்வி நிறுவனங்களின் அதிகாரிகளும் அடங்குவர். இது எதிர்கால சவால்களுக்கான நிறுவனங்களின் தழுவல் மற்றும் தயார் நிலையை முன்னெடுத்துச் செல்லும் வகையில் வடிவமைக்கப்பட்டு உரையாடலுக்கான மன்றமாக மட்டுமல்லாமல் உறுதியான முன்முயற்சிகள் மற்றும் விளைவுகளை தொடங்குவதற்கான தளமாகவும் செயல்படுகிறது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் இருபத்தி இரண்டு புள்ளி இரண்டு ஏழு, ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் எழுபத்தி ஒன்பது புள்ளி ஆறு பூஜ்ஜியம், அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் எண்பத்தி மூன்று புள்ளி ஐந்து மூன்று, அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் இருநூற்று தொன்னூற்றி எட்டு புள்ளி நான்கு ஒன்பது, ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் எட்டு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் இருநூற்று அறுபத்தி ஆறு ரியால்கள், ஒரு பவுன் இரண்டாயிரத்து நூற்று இருபத்தி எட்டு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் ஆறாயிரத்து அறுநூற்று ஐந்து என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் ஐம்பத்தி இரண்டாயிரத்து எண்ணூற்று நாற்பதுக்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில். அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.